ஒரு டமாஸ் பத்தியா போண்டா போனா போண்டா இந்த பேப்பர் இந்த பேப்பர்ல உன்ன அப்படியே போட்ட பிடிச்சு போட்டு இருக்கான் இத பாரு

எனக்கு ஒரு சின்ன டவுட்டு இது மெய்யாரமே வேற ஆளா இல்லை என்னை புட்சி கொடுத்தா பிரேசு கிடைக்கணும் போலீஸ்காரன் போட்டுக்கிறானா தைரியமாரு இது வேற ஆளு நம்ப பயப்படாத அப்ப சரி இப்போ என்ன பண்ணுறேன் இதை எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போய் நம்ம பூத்திய கட்டை காட்டி நான் ஜினிமாவில் நடிக்க உடனே சொல்லிக்க போறேன் நம்பிக்கை என்ன படிக்க தெரியாது பாரு அப்போ நான் வரேன்

ஒரு நிமிஷம் நில்லுங்க. உங்கோட கொஞ்சம் பேசணும் சார். சார். இவன் போலீஸ் கிட்ட போய் போறதுமா. பொண்ண நேரா பாக பண்ணி ன வர. நம்ம வா. ஐயா குடை. நீங்க சீ. போறீயா? இங்க என்ன வந்து மாட்டنا? அனிசாமி, நீ

இது உங்க வாழ்க்கை பிரச்சனை அதான் நமக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான்பா எதா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கூட்டாளிக்கு முன்னாலே சொல்லு என்ன நான் சொல்றது சொல்லு சார் செய்யா தங்கமான பொண்ணு சார் கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லி பிடிவாதமா இருக்கா சார் தயவு செய்து அவள ஏமாத்திராதீங்க எப்படியாவது அவளுக்கு வாழ்க்கை கொடுங்க சார் ப்ளீஸ் என்னடா அது புச்சாக்குது ஜெயாங்கிறான் கண்ணாலங்கிறான் எனதான் கட்டிக்கிறான் ஒரே குழப்பமாக்குதா யார் பாரு ஜெயா ஹிந்தி பண்ணிட்டு பொண்ணு சார் ஒரு நாள் நைட் சினிமா பாத்துட்டு வரும்போது இவர் அந்த பொண்ண கெடுத்துட்டாரு அதுல இருந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவே சொல்லி பிடிவாதமா இருக்கு சார் அந்த பொண்ணு தான் இவரு போட்டோ கூட கொடுத்து அனுப்பிச்சது இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது பாரு நீ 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 நான் ஆள் இங்கே அமெரிக்காவுக்கு போயிருக்கான்னு சொன்ன பாரு அந்த ஆடி இந்த பொண்ணு

இதை பாருப்பா நான் அந்த பொண்ணை கண்ணாலும் கட்டிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனா ஊரறிய கண்ணாலும் கட்டிக்க மாட்டேன் அந்த பொண்ணை எங்க வா நம்ம கூட்டாளிங்க முன்னால இங்க எங்கன்னா வச்சு கண்ணாலும் கட்டிக்கிறேன் இல்ல சார் அந்த பொண்ணு வீட்டை விட்டு அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா வர சொன்னா வராது சார் பாருப்பா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வேணுமா வேணாமா வேணும் சார் வாழ்க்கை வேணுமா வேணாமா வேணும் சார் அப்படின்னா வா என்னுடைய காதலை இன்னும் சில நாட்களுக்கு சஸ்பென்ஸ் ஆகவே வைத்திருக்க நினைத்தேன் ஆனால் போட்டோவுடன் நீங்கள் வீதி வீதியாக அழிவது பார்க்கும் போது எனக்கு பரிதாபமாக உள்ளது அதனால் தான் உடனடியாக இந்த கடிதத்தை எழுதுகிறேன் மற்றவை நேரில் அன்பு காதலி ஜெயா என்ன லவ் லெட்டரா அதானே இல்லை என் ஃப்ரெண்ட் ஒருத்த லெட்டர் எழுதிக்கிட்டு இருந்தேன் ஜெயா ஒரு வயசு பொண்ணு மொட்டமாடி பாத்ரூமு கணத்தடி கொல்ல இந்த மாதிரி இடங்களை தனிமேல ஏதோ விளையாட்டுக்கு அந்த போட்டோ கொடுத்துட்டேன்னா அதை வச்சுக்கிட்டு அவர் அலையறது பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு அதனால என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் இந்த லெட்டர்ல எழுதிட்டேன் இன்னைக்கு இது அவர் கிட்ட கொடுக்க போறேன் லெட்டர் கொடுக்கறத விட நேர்ல சொன்ன இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்காது இல்ல இல்ல இந்த லெட்டரை நான் பத்திரமா வச்சுக்க போறேன் யாருமே இல்லாத இடத்துக்கு அவரை தனியா கூட்டிட்டு போக போற அந்த இடத்துல கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் யாருமே இருக்கக்கூடாது அங்க நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா இருக்கணும் உங்களை பார்த்துதான் சிரிச்சேன் என்ன பார்த்துங்களா எதுக்கு உங்களுக்கு தனியா கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா பயப்படாதீங்க படிச்சு பாருங்க படிச்சு பாருங்க நீ சொல்றத பார்க்கும்போது நானும் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப தூரமா நின்னு அந்த காட்சியை ரசிக்கணும் போல இருக்கு அது வேற யாரும் பார்க்க கூடாது நான் மட்டும்தான் ரசிக்கணும் என்னங்க வணக்கங்க நீங்க ஏதோ பேசிட்டு அப்படி நான் வேணா போயிட்டு அப்புறம் வரேன் இல்ல இல்ல நீங்க பேசுங்க எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு வரட்ட மாதிரியா இதோ பாருங்க நீங்க இப்போ என் கூட வர்றீங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் எங்கே அது யாருமே இல்லாத ஒரு தனி இடத்துக்கு இன்னைக்கு நானும் உங்களை யாருமே இல்லாத தனி இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன் எதுக்கு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட போறேன் நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட நான் உங்களுக்கு காட்ட போற அதிசயம் ரொம்ப பெருசு கிடையவே கிடையாது உங்க அதிசயத்தை விட என் அதிசயம் தான் பெருசு கிடையாதுங்கிறேன் நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட என் அதிசயம் பெருசு இல்ல என் அதிசயம் தான் பெருசு சரி நமக்குள்ள தகராறு இருக்கு வெளியே போய் பேசிக்குவோம் நடங்க நடங்க நல்லா வேகமா அடியா அரேபியா போறோம் வழியில காத்து இறங்கி போச்சா ரொம்ப ஆபத்தா போடும் என்ன டேய் புண்ணு வந்தாச்சா பாத்தி வந்தாச்சா இந்த வரலப்பா அதை சொல்ல தான் அடிச்சு கொண்டு ஒடியாரியாக்கும் யோ சோமாரி நம்ம என்ன சாராய பிசினஸா பண்ண போறோம் புதுசா பொண்ணு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம் அரேபியா போறோம் கோட்டு சூட்டு போட்டு வாய் சொன்னா லுங்கிய கட்டி வந்திருக்கிறியே நல்லாவா இருக்குது சரதாப்பா டாண்ட்ல போய் இருக்கிறதெல்லாம் நீங்க பிராஜிங்கன்னு வச்சீங்க எனக்கு வெறும் கோட்டு லுங்கி தான் கிடைச்சது பேண்ட் கிடைக்கல என்ன சொமாரிங்களா நான் லுங்கி கட்டி ஜிப்பா போட்டு நின்னா என்ன ஜோரா இருக்கும் இந்த கோட்டு பேண்ட் இருக்கு நல்லா வடாக்குது இப்பதான் வச்சாரு ஐசா கிள்ளாடி கணக்கா கீரை நீடா வெளியே பாத்துக்கிட்டு இருக்க போடா ஒண்ணு வந்தாச்சா பாத்தி வருதான்னு பாருங்க என்னடா கூட பெரிய பேஜாரா போச்சு போடா

பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருக்காருன்னு பயப்படாத இப்ப ஒரு திருந்திட்டாரு உன்னை கல்யாணம் பண்ணி சொல்லி சொன்னதும் சரின்னு சொல்லி சம்மதிச்சுட்டாரு சார் பத்திரமா கொண்டு போய் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமா குடும்பம் நடத்துங்க நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க எல்லாம் நாங்க கவனிச்சுக்கிறோம் ஜெயா எங்க இருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கணுமா அதுதான் என் லட்சியம்